Allintamizh நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம சேனலில் வந்து டிஃபென்ஸ் geopolitics சம்பந்தமான இன்ஃபர்மேஷன்ஸுங்களை நம்ம தொடர்ச்சியாக நிறைய கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் ஃப்ரெண்ட்ஸ் அது எங்களுக்கு பெரிய ஹெல்ப்பாகவும் மோட்டிவேஷனாகவும் இருக்கும். இப்போ ஷார்ட்ஸ் 3 மினிட்ஸாக மாறி இருக்கக்கூடிய நிலைமையில டிஃபென்ஸ் geopolitics சம்பந்தமான இன்ஃபர்மேஷன்ஸுங்களை நம்ம ப்ராடாக ஷார்ட்ஸாக கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதையும் போய் பாருங்க, எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. இந்த 2025 ஜியோ பாலிடிக்ஸ்ன்றது ரொம்ப பரபரப்பான ஒரு கட்டத்தில் இருந்துட்டு இருக்கிறதுக்கு முக்கியமான காரணமா உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவில் நடந்துட்டு இருக்கக்கூடிய போரும் கூடவே இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் நடுவில் நடந்துட்டு இருக்கக்கூடிய போர் வந்து முக்கியமான ஒரு இடத்த வந்து பிடிக்குதுங்க. ஏன்னா இந்த ரெண்டு போருங்க 2025 நல்ல விதமா அமைதியான கட்டத்தில் முடிவுக்கு வரல அப்படின்னா இதுல இந்த போர்ல அணு ஆயுதங்களை பயன்படுத்த அதிக வாய்ப்பு இருக்கு அப்படின்ட்டு ஜியோ பொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்டுங்க சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. உலக பொருளாதாரத்தையே பலவீனமாக்கிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த ரெண்டு போருங்களும் முடிவுக்கு வருமா வராதான்றதும் கூடவே வந்து அடுத்த 4 வருஷத்துக்கு இந்த உலகத்தோடைய பொருளாதாரம் எந்த பாதையை நோக்கி பயணிக்கணும், உலக நாடுகளை எந்த பாதையை நோக்கி பயணிப்பாங்க அப்படின்றது எல்லாமே ஒரே ஒரு ஆள் கையில தாங்க இருந்துட்டு இருக்குது. அந்த ஒரு ஆள் வந்து உலகத்தோடைய தன்னிகரற்ற வல்லரசா இருந்துட்டு இருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய புதிய அதிபராக வரக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப்போடைய கையில தான் இருந்துட்டு இருக்குன்றத ஜியோ பொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. 2021ல இருந்து 24 வரைக்கும் அமெரிக்காவுடைய அதிபரா ஜோ பைடன் பொறுப்புல இருந்த பல முக்கியமான விஷயங்கள்ன்றது உலகத்துல அரங்கேறுச்சுங்க. அதாவது ஆப்கானிஸ்தான்ல இருந்து பல வருஷத்துக்கு அப்புறம் அமெரிக்காவுடைய படைங்கன்றது பின்வாங்கினாங்க. அதுக்கப்புறம் அங்க வந்து தாலிபான்களுடைய ஆட்சி மறுபடியும் வந்ததை நம்மளால பார்க்க முடிஞ்சது. அதுக்கு அடுத்தபடியா உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் வந்து கிரிமியா மூலமா ஒரு பஞ்சாயத்து ஒன்று ஏற்பட்டுச்சு. அதுக்கு அடுத்தபடியா ஜோ பைடன் ஆட்சியில இருந்தப்ப 2022 உக்ரைன் மேல ஸ்பெஷல் மிலிட்டரி ஆபரேஷன் பேர்ல ரஷ்யா நேரடியா போர் தொடுத்தாங்க. இந்த விஷயங்கள் நடந்துட்டு இருக்க போகும்போது 2023 இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் நடுவுல நேரடியா போர் ஏற்பட்டுச்சு. இந்த போர்ல எல்லாமே வந்து ஜோ பைடன் என்ன மாதிரியான முடிவுகளை எடுத்தாருன்னா, நாம வந்து ராணுவ உதவிகளை பண்ணுவோம் அப்படின்ட்டு உக்ரைனுக்கு தொடர்ச்சி ஆயுதங்களை கொடுத்துட்டு வந்தாரு. மேலும் வந்து இஸ்ரேலுக்கு அவங்களுடைய விமானப்படையில இருக்கக்கூடிய ஆயுதங்கள், அதுக்கப்புறம் வந்து நேரடியாக அமெரிக்க படைங்களும் வந்து உதவி பண்ணிட்டு வந்தாங்க. இப்போ இந்த நிமிஷம் வரைக்குமே உக்ரைனுக்கும் வந்து உதவிகளை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க, கூடவே வந்து இஸ்ரேலுக்கும் உதவிகளை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த காரணத்தினால தான் இந்த போர்ன்றது முடிவுக்கு வராம ரெண்டு போர்களும் தொடர்ச்சியாக நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஜோ பைடனுடைய பதவி காலன்றது ஜனவரி 19 2025 முடியக்கூடிய நிலைமையில அதுக்கு அடுத்த நாள் ஜனவரி 20 2025 அன்னைக்கு அமெரிக்காவுடைய 47வது அதிபரா டொனால்ட் ட்ரம்ப் வந்து பொறுப்புக்கு வர இருக்காருங்க. உக்ரைன் ரஷ்யா போர், இஸ்ரேல் ஹமாஸ் போற முடிவு கொண்டு வரத்தான் சொல்லிட்டு வரக்கூடிய ட்ரம்ப் அவருடைய 2.0 ஆட்சி தொடங்குறதுக்கு முன்னாடியே ஈரானுக்கும் சீனாவுக்கும் வந்து பெரிய அளவில் மிரட்டல் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. மேலும் இது எல்லாத்த விட பெரிய விஷயமா ஜியோ பாலிடிக்ஸை உச்சக்கட்ட பரபரப்பு கொண்டு போற விதமா 3 நாடுகளை கைப்பற்ற போறேன், அதுக்காக அமெரிக்க படைகளை பயன்படுத்த தயாரா இருக்கேன் அப்படின்ட்டு சொல்லி உலக நாடுங்களை வந்து அதிர வச்சிருக்காருங்க. ட்ரம்ப் ராணுவத்து மூலமா கைப்பற்றுவோன்னு சொல்லியிருக்கக்கூடிய அந்த 3 நாடுங்க எந்தெந்த நாடுங்க, என்ன காரணத்துக்காக இந்த 3 நாடுங்களை அமெரிக்காவோட இணைக்க இருக்கிறதா ட்ரம்ப் சொல்லியிருக்காருன்றத பத்தி எல்லாம் இந்த வீடியோவில் நம்ம முழுசா பார்க்கலாங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி வந்து நம்ம allintamizh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல இருக்கக்கூடிய ஷார்ட்ஸ் வீடியோஸ் எல்லாத்தையும் பார்க்கணும்னா மேல இருக்கக்கூடிய ஐகார்டை கிளிக் பண்ணி நீங்க உள்ள போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வந்து நம்ம வீடியோக்குள்ள போலாம். 250 வருஷத்துக்கு மேல ஜனநாயக பாரம்பரியத்தை கொண்ட நாடா அமெரிக்கா இருந்தாலுமே கூட உலகத்தை ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு நாடா செகண்ட் வேர்ல்டு வார்க்கு அப்புறம் வந்து அமெரிக்கா இருந்துட்டு இருக்காங்க. அமெரிக்காவுடைய அதிபரா யார் வந்தாலுமே கூட பல முக்கியமான அதிரடியான விஷயங்களை அவங்க பண்ணுவாங்க. அதிலே கூட ஒரு சிலர் வந்து ரொம்ப அதிரடியான பேச்சுங்களையும் நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஆளா இருந்திருக்காங்க. ட்ரூமேன், ஜான் எஃப் கென்னடி, அதுக்கப்புறம் ஜார்ஜ் டபிள்யூ புஷ் இந்த வரிசையில 2016 அமெரிக்காவுடைய அதிபரா இருந்த ட்ரம்ப்புமே வந்து இடம் பிடிக்கிறாருங்க. ஏன்னா ட்ரம்ப் பதவியில இருந்தப்ப ஈரானோட பெரிய மோதலை கடைபிடிச்சாரு. அந்த நாடு மேல மிகப்பெரிய அளவுல பொருளாதார தடைகளை விதிச்சாரு. அதுக்கப்புறம் வடகொரியாவோட உச்சக்கட்ட வார்த்தை போர்ல ஈடுபட்ட அவரு வடகொரியா மேல எங்களுடைய நியூக்ளியர் மிசைல்ஸை வச்சு அட்டாக் பண்ணுவோன்ற அளவுக்குலாம் பேசினாரு. அதுக்கப்புறம் 4 வருஷம் ஜோ பைடனோடைய ஆட்சி காலன்றது அமெரிக்காவில் நடந்துட்டு இருந்தது. இப்போ அமெரிக்க தேர்தலில் ஜெயிச்சிருக்கக்கூடிய ட்ரம்ப் பதவிக்கு வர்றதுக்கு முன்னாடியே அமெரிக்காவுடைய எதிர்காலத்துக்கும் பாதுகாப்புக்கு ஏதுவா 2 நாடுங்களை அமெரிக்காவுடைய வரைபடத்தோடயே வந்து இணைக்க போறேன், ஒரு நாட்டை வந்து அமெரிக்காவுடைய கண்ட்ரோலுக்கு கீழே கொண்டு வர போறேன்ற மாதிரி அதிரடியா பேசி உலக அரசியல் அதிர வச்சிருக்காரு. ட்ரம்ப் சொல்லியிருக்கக்கூடிய அந்த 3 நாடுங்க எது எதுன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, ஒன்னு வந்து அமெரிக்காவோட பார்டர்ஸை ஷேர் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கனடாங்க, இன்னொன்னு வந்து அமெரிக்காவுக்கு அந்தாண்ட பக்கத்துல இருக்கக்கூடிய அமெரிக்காவையும் ஐரோப்பாவையும் இணைக்கக்கூடிய ஒரு வாசல் மாதிரி இருந்துட்டு இருக்கக்கூடிய கிரீன்லாந்து நாட்டை வந்து அமெரிக்காவோட இணைக்க போறேன்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு அடுத்தபடியா பனாமா நாட்டுக்கு சொந்தமான பனாமா கால்வாய் பகுதியை அமெரிக்காவுடைய கண்ட்ரோலுக்கு கீழே கொண்டு வர போறேன்ற மாதிரி ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. இதுல நம்ம ஃபர்ஸ்ட் கனடாவை எடுத்துக்கிட்டோம்னா, கனடா வந்து அமெரிக்காவோட பார்டர்ஸை ஷேர் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு பெரிய பரப்பளவு வச்சிருக்கக்கூடிய நாடா இருக்காங்க. ரஷ்யாவுக்கு அடுத்தபடியா ரெண்டாவது பெரிய பரப்பளவு வச்சிருக்கக்கூடிய நாடா உலகத்துல வந்து கனடா இருந்துட்டு இருக்காங்க. ஆனா அதே சமயம் அங்க மக்கள் தொகை பார்த்துக்கிட்டோம்னா ஒரு 5 கோடிக்கும் குறைவா தாங்க இருந்துட்டு இருக்கு. இப்படி இது மட்டும் இல்லாம கனடாவுல வந்து ஒரு வலிமையான ராணுவ மாதிரியான விஷயங்கள்லாம் கிடையாதுங்க. இந்த காரணங்களாலையும் பொருளாதாரத்துல கொஞ்சம் வீக்கா இருக்கக்கூடிய காரணத்தினால அமெரிக்கா வந்து ஒரு வருஷத்துக்கு $200 பில்லியன் மேல வந்து கனடாவுடைய உதவிக்காக கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த காரணங்களை வச்சு ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காருன்னா, கனடான்ற ஒரு நாட்டுக்கு நம்ம தனியா வந்து நிறைய பணத்தை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம், கூட்டி கழிச்சு பார்த்தா கனடாவில இருந்து அமெரிக்காவுக்கு கிடைக்கக்கூடிய வளம்ன்றது கம்மியாக தான் இருந்துட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம நம்ம தனியா பார்டர்ஸை ஷேர் பண்ணிக்கிட்டு நீங்க ஒரு நாடா இருக்கிறதுலாம் நல்லது இல்ல. கனடா வந்து அமெரிக்காவுடைய 51வது மாகாணமா இணைக்கிறது தான் கனடாவுடைய எதிர்காலத்துக்கும் பாதுகாப்புக்கு நல்லது. நீங்க வந்து மெக்சிகோ மாதிரியான நாடுல இருந்து வரக்கூடிய இல்லீகல் இமிகிரேஷனுக்கு வந்து பெரிய அளவுல இடம் கொடுக்குறீங்க, அவங்கெல்லாம் அப்படியே அமெரிக்காவுக்குள்ள வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் அமெரிக்காவுடைய நேஷனல் செக்யூரிட்டிக்கு பெரிய த்ரெட்ஸா இருக்கக்கூடிய காரணத்தினால கனடாவை அமெரிக்காவோட இணைக்க இருக்கா அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. கூடவே வந்து ஜஸ்டின் ட்ரூடோ பதவி விலகினப்ப ஒரு வரைபடத்தை ஒன்று வெளியிட்டு இருந்தாருங்க. அந்த வரைபடத்தில் என்ன விஷயம் காட்டப்பட்டிருந்ததுன்னா, அமெரிக்கான்றது அலாஸ்காவில் தொடங்கி கனடாவை முழுசா ஒருங்கிணைச்சு அமெரிக்கா வந்து ஒரு பெரிய நாடா வந்து காட்டப்பட்டிருந்தது. இதுக்கு அடுத்தபடியா ட்ரம்ப் சொல்லியிருக்கக்கூடிய கிரீன்லாந்தை பார்த்துக்கிட்டோன்னா அது வந்து ஐரோப்பிய கண்டத்துல இருந்துட்டு இருக்குங்க.
டென்மார்க்குடைய ஒரு மானியத்தில் இயங்கக்கூடிய ஒரு நாடா இருந்துட்டு இருக்கக்கூடிய கிரீன்லாந்துல ஏறத்தாழ 60,000க்கும் குறைவான மக்கள் தாங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அங்க வந்து அமெரிக்காவுக்கு சொந்தமான ராணுவ தளங்களும் வந்து இருந்துட்டு இருக்கு. இதெல்லாம் இருந்துட்டு இருக்க போகும்போது சைனாவுடைய பார்வைன்றது கிரீன்லாந்து மேல இப்ப அதிகமா பட ஆரம்பிச்சிருக்கு. அங்க வந்து புதிய தொழிற்சாலைகளை உருவாக்குறது, கனிம வளங்களை எடுக்கிற மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் சைனா வந்து ஆர்வம் காட்டிட்டு வரக்கூடிய காரணத்தினால கிரீன்லாந்து நாடுன்றது டென்மார்க் கண்ட்ரோல்ல இருக்கிறது நல்லது இல்ல, அதை வந்து அமெரிக்காவோட இணைக்க போறேன், அதுதான் அமெரிக்காவுடைய எதிர்காலத்துக்கும் பாதுகாப்புக்கும் நல்லதுன்றத ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. இதுக்கு அடுத்தபடியா ட்ரம்ப் சொல்லியிருக்கக்கூடிய அந்த மூணாவது நாடு எதுன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா பனாமா நாட்டுக்கு சொந்தமான இடமா இருக்கக்கூடிய பனாமா கால்வாயா இருந்துட்டு இருக்குங்க. அதாவது 1904ல இருந்து 1914க்குள்ள ஏறத்தாழ 10 வருஷம் அமெரிக்காவால முழுசா வந்து உருவாக்கப்பட்ட ஒரு கால்வாய் தாங்க இந்த பனாமா கால்வாய்ன்றது. மக்களுடைய உழைப்புல இது மட்டும் இல்லாம பலாயிரம் பேருடைய இறப்புல வந்து இந்த கால்வாய் உருவாக்கப்பட்டிருக்கு. முழுக்க முழுக்க அமெரிக்கா அவங்களுடைய காசை போட்டு தான் இந்த கால்வாயை உருவாக்கி இருந்தாங்க. இருந்தாலுமே கூட பனாமா நாடு கேட்ட காரணத்தினால 1977ல வந்து இந்த கால்வாய்ன்றது அமெரிக்கா கிட்ட இருந்து பனாமா நாட்டுக்கிட்ட ஒப்படைக்கப்பட்டிருக்குங்க. ஆனா இந்த கால்வாயில இப்ப அதிகமா போற கப்பல் எதுன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா அது சீனாவுடைய கப்பலா இருந்துட்டு இருக்குங்க. மேலும் அமெரிக்காவுடைய ராணுவ கப்பலுக்கும் சரக்கு கப்பலுக்கும் அந்த நாடு வந்து கூடுதல் வரி விதிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த விஷயங்கள் ட்ரம்ப் வந்து உச்சக்கட்ட கோபத்துக்கு கொண்டு போயிருக்குங்க. இந்த காரணத்தினால தான் ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏற்கனவே 1977 போடப்பட்ட ஒப்பந்தப்படி கூட நீங்க நடக்க மாட்டீங்க, முழுக்க முழுக்க சீனாவுடைய கட்டுப்பாட்டில் அவங்களுக்கு ஆதரவாக தான் நீங்க செயல்பட்டு வந்துட்டு இருக்கீங்க, இதை ஒரு காலத்துல என்னால் ஏத்துக்க முடியாது, இதனால பனாமா கால்வாய்ன்றது அமெரிக்காவுடைய கண்ட்ரோலுக்கு கீழே வந்தே தீரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. கடந்த சில நாளாவே ட்ரம்ப் சொல்லிட்டு வரக்கூடிய 3 நாடுகளை அமெரிக்காவோட இணைக்கிற திட்டத்துல எந்த வகையிலையும் வந்து ராணுவத்தை பயன்படுத்த மாட்டாரு அப்படின்ற மாதிரி தகவல் சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா கனடாவை அமெரிக்காவோட இணைக்கிறதுக்கு அவர் வந்து எக்கனாமிக்ஸை ஒரு ஆயுதமா பயன்படுத்துவாரு அப்படின்ற மாதிரி எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. ஏன்னா கனடான்றது முழுக்க முழுக்க அமெரிக்காவுடைய பேச்சை கேட்கக்கூடிய ஒரு சுட்டி குழந்தையா இருந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நாடு. இந்த காரணத்தினால பொருளாதார ரீதியா வந்து நெருக்கடிங்களை கொடுத்து எதிர்வர காலத்துல கனடாவை அமெரிக்காவுடைய 51வது மாகாணமா அவர் இணைக்கிறதுக்கு திட்டங்களை வகுத்து வச்சிருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. இதுல வந்து ராணுவத்தை பயன்படுத்துவோன்னு அவர் சொல்லக்கூடியது எந்த நாட்டுக்குன்னா அது வந்து கிரீன்லாந்தாவும் கூடவே வந்து பனாமா கால்வாயை எடுத்துக்கக்கூடிய அந்த திட்டத்துக்காக இருந்துட்டு இருக்குங்க. ராணுவ வலிமையை பொறுத்த வரைக்கும் உலகத்துடைய நம்பர் 1 ராணுவ வலிமையை கொண்ட நாடா அமெரிக்கா இருந்துட்டு வரக்கூடிய காரணத்தினால அவங்களுடைய ஆர்ம்டு போர்சஸ்ல கொஞ்சோண்டு ராணுவத்தை பயன்படுத்தினா கூடமே ஈஸியா வந்து கிரீன்லாந்து நாட்டையும் கூடவே வந்து பனாமா கால்வாயை அமெரிக்காவுடைய ஆதிக்கத்தின் கீழே ட்ரம்பால கொண்டு வர முடியும், அது சாத்தியப்படக்கூடிய விஷயம் தான் அப்படின்ட்டு ஜியோ பொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்டுங்க வந்து சொல்றாங்க. ஏற்கனவே 2016ல இருந்து 21 வரைக்கும் அமெரிக்காவுடைய அதிபரா ட்ரம்ப் இருந்தப்ப பல நாடுங்க மேல வந்து போர் தொடுப்போன்னு அதிரடியா அவர் பேசினார் தான். ஆனா நேரடியா ஈரான் மேலேயோ வடகொரியா மேலேயோ அவர் வந்து போர் தொடுக்கல. இப்ப ரெண்டாவது தடவை அவர் அமெரிக்க அதிபரா வரப்போ போகும்போது எதிர்காலத்தில் அமெரிக்காவுடைய வளர்ச்சி, பாதுகாப்பு மாதிரியான விஷயத்துக்காகவும், மேலும் வந்து வரலாற்றில் என்னென்னைக்கும் அவருடைய பேர் நிலைச்சு நிற்கணுன்ற காரணத்துக்காக அவர் வந்து இந்த மாதிரியான 3 நாடுகளை இணைக்கக்கூடிய திட்டத்தை வந்து கையில் எடுத்து பண்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு அப்படின்றத தான் ஜியோ பொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்டுங்க வந்து சொல்றாங்க. ஏன்னா மூணாவது தடவை அவர் அமெரிக்காவுடைய அதிபராக வர்றதுக்கு வாய்ப்புன்றது கிடையாதுங்க. அந்த காரணத்தினால இந்த 4 வருஷத்துக்குள்ளார ஜியோ பாலிடிக்ஸ்ல வந்து என்னென்ன மாதிரியான தாக்கத்தெல்லாம் ஏற்படுத்த முடியுமோ அது எல்லாத்தையுமே வந்து ட்ரம்ப் ஏற்படுத்துவார் அப்படின்றத தான் உலகத்துல நிறைய நாடுங்க வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஜியோ பாலிடிக்ஸ்ல I am unpredictable அப்படின்ற மாதிரி இருந்துட்டு இருக்கக்கூடிய ட்ரம்ப் வந்து அடுத்து என்னென்னலாம் பண்ண காத்திருக்காரு அப்படின்றத நம்ம பொறுத்திருந்தாங்க பார்க்கணும். வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. நாங்க கொடுக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காம உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. இதெல்லாத்தையும் தாண்டி பர்சனலாக எங்களுக்கு எதனா உதவ நினைச்சீங்கன்னா சூப்பர் thanks ஆப்ஷனை யூஸ் பண்ணியோ இல்லைன்னா QR கோடை ஸ்கேன் பண்ணி கூட உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை வந்து எங்களுக்கு பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு நல்ல டிஃபென்ஸ் ஜியோ பாலிடிக்ஸ் இன்ஃபோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனல்ல இருக்கக்கூடிய ஷார்ட்ஸ் வீடியோஸ் எல்லாத்தையும் பார்த்து எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்தபடியே எங்க நண்பருடைய சேனலா இருக்கக்கூடிய ஒய் பிரதர்ஸ் சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஜிட்டலா உங்களால நிறைய இடங்களுக்கு வந்து பயணிக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ்.